எல்லாருக்குமே உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு நல்ல மனசு இருந்துக்கிட்டு தான் இருக்கு. ஆனால் இதில் ரொம்ப கவலையான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், தான் உதவி செய்கிறவங்க எப்பயுமே தன்னுடைய லெவலோட கீழே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் எதிர்பார்ப்பாங்க. அந்த உதவியை கூட தன்னோட லெவலோட கீழே உள்ளவங்களுக்கு தான் அவங்க செய்வாங்களும் கூட. ஸோ அப்படி இருக்கும் சந்தர்ப்பத்தில் குறிப்பிட்ட உதவியை எடுத்தவங்க அவங்களோட லெவலை விட கூடி போயிட்டா அதுக்கு பிறகு அவங்க சொல்லி காட்ட துவங்கிடுவாங்க. என்னன்னு, நான் உதவி செஞ்சு தான் அவங்க வந்தாங்க, மேலே போனாங்க, மேலே போனாங்க, அப்படி இருந்தால் இன்னைக்கு இப்படி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இன்னும் சொல்ல போனா அவங்ககிட்ட உதவி எடுத்தவங்க எப்பயுமே இவங்களோட ஒரு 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 நன்றி கடனோட இருக்கணும். அவங்க எப்பயும் அதை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கணும், எனக்கு நீங்க உதவி செஞ்சீங்க, ரொம்ப நன்றிங்க நன்றிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் ரொம்ப அசிங்கமான ஒரு வேலை இல்லை. இந்த மாதிரி நம்ம ஏதாவது எதிர்பார்த்து செஞ்சோமா இருந்தா அதுக்கு சொல்றது இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு. அப்ப உதவியே எதிர்பார்க்காம தான் செய்யணும். எதிர்பார்க்காம உதவி செய்யறவங்க இந்த உலகத்துல ரொம்ப குறைவா தான் இருப்பாங்க எண்ணிக்கையில. அவங்க எப்படி உதவி செய்றாங்க, யாருக்கு செய்றாங்க அப்படின்லாம் யாருக்குமே தெரியாது. இந்த மாதிரி ஆட்களை தேடி பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.